டிசம்பர் 12, 2024 வியாழன் திதி சுக்லபக்ஷ் துவாதசி நட்சத்திரம் அஸ்வினி மேஷம் என்று உங்கள் முயற்சிகளை உற்சாகப்படுத்தும். புதிய செயல்பாடுகள் மற்றும் கற்றல் வாய்ப்புகளை தழுவி வளர்ச்சிக்கான ஆர்வத்தை தூண்டுதல் மற்றும் புதிய எல்லைகளை ஆராய்தல். கிரெடிட் கார்டு பரிவர்த்தனைகள் கார்டு செயலிழப்பு அல்லது நீட்டிக்கப்பட்ட செயலாக்க தாமதங்கள் உள்ளிட்ட சிக்கல்களை ஏற்படுத்தலாம். உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் இடையே அடிக்கடி ஏற்படும் சண்டைகள் உங்கள் பிள்ளைகளுக்கு எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். நல்லிணக்கத்தை வளர்ப்பதற்கு தரமான குடும்ப நேரத்தை செலவிட முன்னுரிமை கொடுங்கள். அரசியலில் நாட்டம் உள்ளவர்கள் இந்த பாதையில் செல்ல இதுவே சரியான தருணம். உங்கள் அரசியல் முயற்சிகள் குறிப்பிடத்தக்க வெற்றியை அடைய வாய்ப்புள்ளது. வயதானவர்களின் உடல்நலம் குறித்த கவலைகள் நீண்ட காலமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கலாம். நீங்கள் ஒரு புதிய முயற்சியை தொடங்கும் போது இந்த கவலைகளை நிவர்த்தி செய்து தாரஸ் சுதந்திரம் மற்றும் ஆதரவை பெற ஒரு மருத்துவ நிபுணரை அணுக வேண்டிய நேரம் இது. கூட்டாளிகளிடமிருந்து எதிர்பாராத உதவி உங்களை பொறுப்பேற்று அர்த்தமுள்ள முன்னேற்றத்தை அடைய அனுமதிக்கிறது. பங்குச் சந்தையில் திடீர் உயர்வு கணிசமான வருவாய்க்கு வழிவகுக்கும், நீண்ட கால வங்கிக் கடன்களை தீர்க்க உங்களை அனுமதிக்கிறது. இன்று உங்கள் மனைவியின் முடிவுகளால் கவலைகள் ஏற்படலாம். இது உங்கள் குடும்ப வாழ்க்கையில் பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடும். கவலைகளை ஆக்கப்பூர்வமாக நிவர்த்தி செய்யுங்கள். கூட்டு வணிகங்கள், குறிப்பாக ஆட்டோமொபைல் துறையில் கணிசமான லாபத்திற்கு தயாராக உள்ளன. நீங்களும் உங்கள் கூட்டாளியும் உங்கள் ஒத்துழைப்பின் பலனைப் பெறுவீர்கள். ஆஸ்துமா நோயாளிகள் திடீர் மூச்சுத் திணறலுக்கு இன்ஹேலர்களை கையில் வைத்திருக்க வேண்டும். மிதுனம் விஜயம் உறுதியை பின்பற்றுகிறது. பின்னடைவுகளை வளர்ச்சிக்கான வாய்ப்புகளாக ஏற்றுக்கொண்டு சவால்களை நீங்கள் விரும்பிய இலக்குகளை நோக்கிய படிகளாக மாற்றுவதைப் பாருங்கள். உங்கள் நிதியை சமரசம் செய்யும் மோசடி திட்டங்களுக்கு இரையாவதை தவிர்க்க பணப்பரிவர்த்தனைகளில் மிகவும் கவனமாக இருங்கள். உங்கள் பங்குதாரர் இன்று உங்கள் உணர்வுகளை முழுமையாக புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். நீங்கள் உறுதியற்றவராக இருந்தால் நல்லிணக்கத்திற்காக சமரசம் செய்து கொள்ளுங்கள். இன்று உங்கள் செயல்கள் லாபம் மற்றும் நஷ்டம் இரண்டையும் தரலாம். மன அழுத்த சூழ்நிலைகளுக்கு உங்கள் பதில் முடிவை தீர்மானிக்கிறது. மூட்டு வலி அன்றாட நடவடிக்கைகளில் தலையிடுகிறது, செயல்திறனை குறைக்கிறது மற்றும் நாள் முழுவதும் பொதுவான அசௌகரியத்தை ஏற்படுத்துகிறது. புற்றுநோய் வெற்றி மற்றும் வெற்றியை தழுவுகிறது. நீங்கள் சவால்களில் வெற்றி பெறுவீர்கள். தடைகளைத் தாண்டி உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கும் நபர்களை விட உயர்வீர்கள். உங்கள் குழந்தைகளுக்கான கல்விக் கட்டணங்கள் அல்லது உங்கள் பெற்றோருக்கு அதிகரித்து வரும் மருத்துவச் செலவுகள் காரணமாக ஏற்படும் நிதி அழுத்தத்திற்கு தயாராகுங்கள். பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் கவலைகளை புரிந்து கொள்ள தவறியதன் காரணமாக வாழ்க்கைத் துணைவர்களிடையே தவறான புரிதல்களை எதிர்பார்க்கலாம்.
சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரலாம். இழந்த அதிகாரத்தை மீண்டும் பெறுவதன் மூலம் நீங்கள் உயர்ந்தவராக உங்கள் நிலையை மீண்டும் நிலைநிறுத்துகிறீர்கள். உங்களின் நிலையான முயற்சியால் உங்களுக்கு தகுதியான இடம் அமையும். தொடர்ச்சியான படுக்கை ஓய்வு மன அழுத்தம் மற்றும் மனச்சோர்வுக்கு வழிவகுக்கும். நம்பிக்கை வைத்திருங்கள், உங்கள் உடல்நிலை சரியான நேரத்தில் மேம்படும். புறக்கணிக்கப்பட்ட விவரங்களிலிருந்து எழும் ஒப்பந்தச் சிக்கல்கள் மற்றும் சொத்து தொடர்பான சிக்கல்களில் எச்சரிக்கையாக இருங்கள். உங்கள் சூழ்நிலையை பயன்படுத்திக் கொள்ளும் இடைத்தரகர்களிடம் ஜாக்கிரதை. கல்லூரி சேர்க்கைக்கு கணிசமான அளவு பணத்தை செலவழிக்கும் முன், குறிப்பாக உங்கள் விருப்பங்களுடன் நிறுவனம் பொருந்தவில்லை என்றால் தாக்கங்களை கவனியுங்கள். நம்பிக்கைக்குரியவர்கள் இன்று உங்களை ஏமாற்றலாம். உங்கள் பங்குதாரரின் அசைக்க முடியாத ஆதரவை எதிர்பார்க்காதீர்கள், ஏனெனில் அவர்கள் உங்கள் எதிர்பார்ப்புகளுக்கு எதிராக செயல்படலாம். வரவிருக்கும் பணிகள் காரணமாக உங்கள் பணி அட்டவணை விரைவாக மாறக்கூடும். முக்கியமான பொறுப்புகளை திறமையாக கையாள்வதற்கு முன்னுரிமை கொடுங்கள். சில நடவடிக்கைகள் உங்கள் உடலில் அதிக அழுத்தத்தை ஏற்படுத்துகின்றன. இது மிகவும் கடுமையான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். கன்னி ராசிக்கு உங்கள் ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை கொடுங்கள். எதிர்காலத்தைப் பற்றிய அச்சங்கள் இருந்தபோதிலும் இங்கேயும் இப்போதும் ஆறுதலையும் திருப்தியையும் பெறுங்கள். நன்றியுணர்வு உங்கள் முன்னோக்கை மேம்படுத்துகிறது மற்றும் உங்கள் அனுபவங்களை வளப்படுத்துகிறது. கார் கடன் மூலம் கார் வாங்க நினைக்கிறீர்களா? இது இன்று உங்கள் கடன் விண்ணப்பத்திற்கு சாதகமான வட்டி விகிதங்களை உறுதியளிக்கிறது. உங்களின் இரக்கமும் உதவும் குணமும் சமூகத்திலும் உங்கள் துணையுடன் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஒத்துழைப்பு சிரமமின்றி பாய்கிறது மற்றும் தேவைப்படும் போது உங்கள் பங்குதாரர் உடனடியாக உதவியை வழங்குவார். உங்களின் சுதந்திரமான வணிக முயற்சியை தொடங்குவதற்கான நேரம் இது. உங்கள் அசைக்க முடியாத முயற்சிகள் வெற்றியைத் தரும். உங்கள் முயற்சி செழிக்கும். இன்று உங்கள் கைகளில் நடுக்கம் ஏற்படலாம். உடனடியாக மருத்துவரை அணுகவும். இது உங்கள் நரம்பு மண்டலத்தில் உள்ள பிரச்சனைகளை குறிக்கலாம். புலாமியின் நோக்கங்களில் இருந்து ஒதுங்குவதற்கு தயாராகுங்கள். தாமதங்கள், தவறான அல்லது காணாமல் போன ஆவணங்கள் சிரமத்தை உருவாக்கலாம். சோதனைகள் நிறைந்த ஒரு நாளை தவிர்க்க விழிப்புடன் இருங்கள். உங்கள் வருமானம் உங்கள் சொந்த தேவைகளை மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்தின் தேவைகளையும் பூர்த்தி செய்வதற்கான வழிகளை வழங்குகிறது. உங்கள் பங்குதாரர் இன்று விலகிச் செல்வார், அதேபோல் அன்புக்குரியவர்களிடமிருந்து விலகிச் செல்வார் என்று எதிர்பார்க்கலாம். இந்த தனிமை உங்களை உதவியற்றதாக உணர வைக்கிறது. உங்கள் தொழில் வாழ்க்கையில் எந்த தேக்க நிலையும் விரைவில் வந்துவிடும். நிதி ஆதாயங்கள் அடிவானத்தில் உள்ளன. உங்கள் தொழில் மற்றும் வணிக வாய்ப்புகளுக்கு புத்துயிர் அளிக்கிறது. மன அழுத்தம் குறையும் போது சுமைகளின் இனிமையான விடுதலையை உணருங்கள். உங்கள் ஆன்மா ஒரு புதிய லேசான உணர்வை அனுபவிக்க அனுமதிக்கிறது. இது மகிழ்ச்சியான மற்றும் புதுப்பிக்கப்பட்ட நம்பிக்கையின் நாள்.
ரிஷபம் நிறைந்த ஒரு நாள் காத்திருக்கிறது. உங்கள் தினசரி வழக்கத்தை கவனமாக பின்பற்றவும் மற்றும் அனைத்து பணிகளும் உடனடியாக முடிக்கப்படுவதை உறுதி செய்யவும். உங்கள் முயற்சிகள் உங்கள் இலக்குகளை நோக்கி நிலையான முன்னேற்றத்தை தரும் என்று நம்புங்கள். உங்கள் முதன்மை வருமானத்தைத் தவிர நிலையான வருமான ஆதாரம் வேண்டுமா? உங்கள் நிதித் தேவைகளை பூர்த்தி செய்து உங்கள் பண வளங்களை அதிகரிக்க விருப்பங்களை ஆராயுங்கள். உங்கள் துணையுடன் மோதல்களை தூண்டுவதில் கவனமாக இருங்கள். நீங்கள் தவறான புள்ளிகளை வாதிடுகிறீர்கள் என்பதை பின்னர் புரிந்துகொள்வது சிக்கலை ஏற்படுத்தும். தொழில் நுட்பத் தகுதி இல்லாதவர்களுக்கு கூட தனிப்பட்ட முறையில் கடின உழைப்பு பலன் தரும். உங்களின் கடின உழைப்பு மற்றும் புத்திசாலித்தனமான முயற்சிகள் உறுதியான சாதனைகளாக மாறும். உங்கள் உடல்நலத் தேவைகளை புறக்கணிப்பது மற்றும் உங்கள் உடலின் சமிக்கைகளை புறக்கணிப்பது எதிர்கால வருத்தங்களுக்கு வழிவகுக்கும். உங்கள் நல்வாழ்வை உங்கள் மிகப்பெரிய சொத்தாக முதன்மைப்படுத்துங்கள். தனுசு ராசியின் உற்சாகம் இன்று உங்களின் முயற்சிகளுக்கு ஊக்கமளிக்கும். புதிய செயல்பாடுகள் மற்றும் கற்றல் வாய்ப்புகளை தழுவி வளர்ச்சிக்கான ஆர்வத்தை தூண்டுதல் மற்றும் புதிய எல்லைகளை ஆராய்தல். தொழில் தொடங்குவதற்கு நீங்கள் வழங்கும் கடனில் இருந்து பணம் பெறுவதில் தாமதம் ஏற்படும். அத்தகைய திருப்பிச் செலுத்துதல் திட்டமிட்டபடி செயல்படாது. ஒருவரையொருவர் புரிந்து கொள்ளத் தவறியதன் காரணமாக வாழ்க்கைத் துணைவர்களிடையே தவறான புரிதலை எதிர்பார்க்கலாம். சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரலாம். புதுமையான யோசனைகள் சிரமமின்றி பாய்கின்றன. உங்கள் கூர்மையான அறிவு. உங்கள் தொழிலில் புதுமையான கருத்துக்களை அறிமுகப்படுத்துவது பரவலாக பாராட்டப்படும். நாள்பட்ட நோய் காரணமாக உங்கள் தாயின் உடல்நிலை கணிசமாக மோசமடையக்கூடும். அவளுடைய நிலையை தீர்க்க முறையான சிகிச்சை மற்றும் கவனிப்பை நாடுங்கள். மகரமி உங்கள் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஒரு நாளை கற்பனை செய்து பாருங்கள். மென்மையான படகோட்டம் மற்றும் திருப்திகரமான சூழ்நிலை நிலவுகிறது. தேவையற்ற கவலைகள் இல்லாமல் பணிகளைச் சமாளிக்க உங்களை அனுமதிக்கிறது. செலவு உங்கள் சேமிப்பை விட அதிகமாக இருக்கலாம். உங்கள் வருமானம் போதுமானதாக இல்லை என்று நீங்கள் நினைக்கலாம். உங்கள் பட்ஜெட்டை மதிப்பாய்வு செய்யவும். உங்கள் பங்குதாரரின் உதவி பலனளிக்கும், ஏனெனில் அவர்களின் ஆதரவு உங்கள் தொழில் முயற்சிகளை முன்னெடுத்துச் செல்லும். அவர்களின் பங்களிப்புகள் உங்கள் வெற்றிக்கு படிக்கற்களாக அமைகின்றன. உங்கள் தொழில் வாழ்க்கையில் எந்த தேக்க நிலையும் விரைவில் வந்துவிடும். நிதி ஆதாயங்கள் அடிவானத்தில் உள்ளன. உங்கள் தொழில் மற்றும் வணிக வாய்ப்புகளுக்கு புத்துயிர் அளிக்கிறது. பல காரணிகள் உடல்நலம் தொடர்பான மன அழுத்தத்திற்கு பங்களிக்கலாம், சிறிய காய்ச்சல் முதல் தலைவலி வரை. உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்வதன் மூலம் உங்கள் உடலில் எதிர்மறையான விளைவுகளை நிர்வகிக்கவும்.
ಅಕ್ವೇರಿಯಸ್ ಇಂದು ನಿಮಗೆ ಈ ಹಿಂದೆ ಬಾಕಿ ಉಳಿದಿರುವ ಕೆಲಸಗಳನ್ನು ಪೂರ್ಣಗೊಳಿಸುವ ಭರವಸೆ ನೀಡುತ್ತದೆ. ಅದೃಷ್ಟವು ನಿಮ್ಮ ಕಡೆಯಿದೆ, ಸವಾಲುಗಳನ್ನು ಜಯಿಸಲು ಮತ್ತು ಕಾರ್ಯಗಳನ್ನು ಸುಲಭವಾಗಿ ಮುಗಿಸಲು ನಿಮಗೆ ಅನುವು ಮಾಡಿಕೊಡುತ್ತದೆ.
ನಿಮ್ಮ ಪ್ರಾಥಮಿಕ ಆದಾಯವನ್ನು ಹೊರತುಪಡಿಸಿ ಸ್ಥಿರವಾದ ಆದಾಯದ ಮೂಲವನ್ನು ಬಯಸುವಿರಾ? ನಿಮ್ಮ ಹಣಕಾಸಿನ ಅಗತ್ಯಗಳನ್ನು ಪೂರೈಸಲು ಮತ್ತು ನಿಮ್ಮ ವಿತ್ತೀಯ ಸಂಪನ್ಮೂಲಗಳನ್ನು ಹೆಚ್ಚಿಸಲು ಆಯ್ಕೆಗಳನ್ನು ಅನ್ವೇಷಿಸಿ. ಇಂದು ನಿಮ್ಮ ಹೆಂಡತಿಯ ನಿರ್ಧಾರಗಳಿಂದ ಆತಂಕ ಉಂಟಾಗಬಹುದು, ಇದು ನಿಮ್ಮ ಕೌಟುಂಬಿಕ ಜೀವನದಲ್ಲಿ ಉದ್ವಿಗ್ನತೆಗೆ ಕಾರಣವಾಗಬಹುದು. ಕಾಳಜಿಯನ್ನು ರಚನಾತ್ಮಕವಾಗಿ ಪರಿಹರಿಸಿ. ನವೀನ ಆಲೋಚನೆಗಳು ಅನಾಯಾಸವಾಗಿ ಹರಿಯುತ್ತವೆ. ನಿಮ್ಮ ತೀಕ್ಷ್ಣವಾದ ಬುದ್ಧಿಶಕ್ತಿ. ನಿಮ್ಮ ವೃತ್ತಿಯಲ್ಲಿ ನವೀನ ಪರಿಕಲ್ಪನೆಗಳ ಪರಿಚಯವು ವ್ಯಾಪಕವಾದ ಮೆಚ್ಚುಗೆಯನ್ನು ಗಳಿಸುತ್ತದೆ. ನಿದ್ರಾಹೀನತೆಯೊಂದಿಗೆ ಹೋರಾಡುತ್ತಿರುವಿರಾ? ಔಷಧಿ ಮತ್ತು ಪ್ರಯತ್ನಗಳು ವಿಶ್ರಾಂತಿಯ ನಿದ್ರೆಯನ್ನು ಪುನಃಸ್ಥಾಪಿಸಲು ಸಂಯೋಜಿಸುವುದರಿಂದ ಪರಿಹಾರವು ದಿಗಂತದಲ್ಲಿದೆ. ಮೀನರಾಶಿಯವರು ಆತುರದ ಅಥವಾ ಅವಸರದ ನಿರ್ಧಾರಗಳನ್ನು ತೆಗೆದುಕೊಳ್ಳುವ ಬಗ್ಗೆ ಜಾಗರೂಕರಾಗಿರಿ. ದೀರ್ಘಕಾಲದ ಸಮಸ್ಯೆಗಳ ಬಗ್ಗೆ ತೀರ್ಮಾನಗಳಿಗೆ ಜಿಗಿಯುವುದನ್ನು ತಪ್ಪಿಸಿ. ನಟಿಸುವ ಮೊದಲು ಯೋಚಿಸಲು ಸಮಯ ತೆಗೆದುಕೊಳ್ಳಿ. ನೀವು ಉದ್ಯೋಗವನ್ನು ಹುಡುಕುತ್ತಿದ್ದರೆ ನಿಮ್ಮ ಯಶಸ್ಸಿನ ಸಾಧ್ಯತೆಗಳು ಭರವಸೆಯಿರುವ ವಿಮಾ ವಲಯದಲ್ಲಿ ಅವಕಾಶಗಳನ್ನು ಅನ್ವೇಷಿಸಿ. ನಿಮ್ಮ ದೃಷ್ಟಿಕೋನವನ್ನು ಅರ್ಥಮಾಡಿಕೊಳ್ಳುವಲ್ಲಿ ಅವರ ಕಷ್ಟವನ್ನು ಗಮನದಲ್ಲಿಟ್ಟುಕೊಂಡು ನಿಮ್ಮ ಸಂಗಾತಿಯೊಂದಿಗೆ ರಾಜಿ ಮಾಡಿಕೊಳ್ಳುವುದು ಇಂದು ಅಗತ್ಯವಾಗಬಹುದು. ಸಾಮರಸ್ಯಕ್ಕಾಗಿ ಸಾಮಾನ್ಯ ನೆಲೆಯನ್ನು ಹುಡುಕಿ. ಬೇಡಿಕೆಯ ಕಾರ್ಯಗಳು ಮತ್ತು ಸಂಭಾವ್ಯ ಮೌಲ್ಯಮಾಪನ ವಿಳಂಬಗಳೊಂದಿಗೆ ಮೇಲಧಿಕಾರಿಗಳು ಇಂದು ನಿಮ್ಮ ತಾಳ್ಮೆಗೆ ಸವಾಲು ಹಾಕಬಹುದು. ಸಂದರ್ಭಗಳ ಹೊರತಾಗಿಯೂ ನಿಮ್ಮ ಶಾಂತತೆಯನ್ನು ಕಾಪಾಡಿಕೊಳ್ಳಿ. ಕುತ್ತಿಗೆ ನೋವು ಅಥವಾ ಭುಜದ ಗಾಯಗಳನ್ನು ತಪ್ಪಿಸಲು ತಡೆಗಟ್ಟುವ ಕ್ರಮಗಳನ್ನು ತೆಗೆದುಕೊಳ್ಳಿ. ಒತ್ತಡವನ್ನು ಕಡಿಮೆ ಮಾಡಲು ಮತ್ತು ನಿಮ್ಮ ಬೆನ್ನುಮೂಳೆಗೆ ಸಕಾಲಿಕ ವಿಶ್ರಾಂತಿಯನ್ನು ಒದಗಿಸಲು ಮಲಗುವ ಮತ್ತು ಕುಳಿತುಕೊಳ್ಳುವ ಸ್ಥಾನಗಳನ್ನು ಹೊಂದಿಸಿ.